அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு சித்ரா. சின்னத்திரை தொகுப்பாளினியா இருக்கேன் தனியார் தொலைக்காட்சியில. சமீபத்துல வந்து ஒரு செய்தி நான் தொலைக்காட்சியில பார்த்தேன். நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு விளையாட்டு ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, இந்த மாதிரியான விளையாட்டுகள்லாம் வந்து தடை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னா, நம்ம வந்து டே பை டே வந்து நம்ம ஃபாரினரோட கலாச்சாரத்துக்கு மாறிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆரம்பத்துல வந்து நம்மளோட பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து தமிழ் தான் பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ் தான் நம்ம வந்து நம்மளுடைய தாய்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, தமிழ்லாம் பேசக்கூடாது, நீங்க ஆங்கிலம் பேசணும், தமிழ் பேசினா வாயிலே அடிப்பேன் அப்படின்னு தனியார் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சோ நம்ம தமிழை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு வந்துட்டோம். தமிழ் பேசினாலே ச்சே தமிழப்பா அப்படின்னு நம்மள நாமளே வந்து கெடுத்துக்கிட்டோம். வேற யாருமே கெடுத்துக்கல, நம்மள நாமளே தான் வந்து கெடுத்துக்கிட்டோம். அதன் பிறகு ஆடையில நம்ம வந்து மாற்றம் தெரிவிச்சோம். ஆடை வந்து நம்ம பாவாடை தாவணி, எவ்வளோ ஒரு ஒரு பெண் வந்து ரொம்ப அழகா காமிக்கிறது வந்து பாவாடை தாவணி புடவைகள்ல தான். சோ அப்படிப்பட்ட பாவாடை தாவணி புடவைகள்லாம் வந்து நல்லாவே இல்லை, நம்ம கலாச்சாரத்தை மாத்தணும் அப்படின்னு நம்ம ஜீன்ஸ், டிஷர்ட்ஸ், அது நம்ம ஸ்கர்ட்ஸ், அது இது நம்ம வந்து ஃபாரினர் கலாச்சாரத்துக்கு அப்படியே மாற ஆரம்பிச்சோம். அதன் பிறகு உணவு பழக்கங்கள், நம்மளுடைய சாப்பாட்டுலயே வந்து ஒவ்வொரு விஷயமும் அடங்கியிருக்கு. நம்ம ஒரு சின்ன தண்ணி குடிச்சோம்னா கூட சொம்புல குடின்னு சொல்லுவாங்க. அது வந்து எதனால அப்படின்றது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இப்ப நம்ம எல்லாரும் அப்படியே ஃபாரினர் கல்ச்சருக்கு மாறினதால பீஸா, பர்கர் அப்படின்னு நம்ம சாப்பிடுறோம். இதனால உங்களுக்கு நியூட்ரியன்ஸ் நல்ல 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 நியூட்ரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதனால பின்விளைவுகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இந்த காலத்துல வந்து சின்ன குழந்தைங்க கூட வந்து ஹார்ட் அட்டாக் வருது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும்தான். இப்போ இருக்கிற கூட அந்த பார்ட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல பழைய காலத்துல எல்லாம் அவங்க சாப்பிட்ட அந்த சத்தான ஒரு உணவு, கேழ்வரகு கஞ்சி சாப்பிடுவாங்க, பச்சை பயிறு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சத்தான உணவு சாப்பிட்டதால தான் இப்ப வரைக்கும் அவங்க வந்து நல்லா தெம்பா நடக்கிறாங்க. ஆனா நம்மளால நடக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஏன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் அப்படியே டோட்டலா மாறிடுச்சு. அது வந்து நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிடுறது வந்து மறைச்சு வச்சு அப்படி சாப்பிடுவோம். ஆனா இது பீஸா பர்கர்னா வந்து கால் மேல காலை போட்டு அப்படி ஒரு கெத்தா செமையா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சோ ஒன் பை ஒன்னா நம்ம வந்து மத்தவங்களுடைய கலாச்சாரத்துக்கு மாறிட்டோம். ஆனா மத்தவங்களுக்கு நம்ம கலாச்சாரம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ஃபாரினர் வந்து சென்னைக்கு இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாரி உடுத்துறாங்க. அவங்களுக்கு புடவை உடுத்துறதா ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்க ஜீன்ஸ் போடுறதை விட. ஆனா நம்ம என்ன பண்றோம், புடவை உடுத்துறதை வந்து அசிங்கமா நினைக்கிறோம். நம்ம வந்து ஜீன்ஸ் கலாச்சாரத்துக்கு அப்படியே நம்ம மாறிட்டு வந்துட்டு இருக்கோம். சோ இதே மாதிரி தற்சமயத்துல ஒரு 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 நியூஸ் ஒன்னு ரிலீஸ் ஆச்சு. பொங்கலுக்கு வந்து மூணு நாள் லீவ். இப்ப மூணு நாள் லீவ் கிடையாதுங்க, பொங்கல் பண்டிகையை கொண்டாடக்கூடாது, நீங்க கொண்டாடிக்கோங்க, ஆனா விடுமுறை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு தெரியல. ஏன்னா தமிழர்களுடைய பண்டிகை வந்து எக்கச்சக்கமா இருக்கு. அதுல பொங்கல் வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு பண்டிகை. மூணு நாள் தொடர்ந்து கொண்டாடுவோம். போகியில ஆரம்பிச்சு, பொங்கல் ஆரம்பிச்சு, மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், இப்படி நாலு நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குடும்பத்தோட என்ஜாய் பண்ணி நாலு நாள் வருஷத்துல கொண்டாடுறோம் அப்படின்னா அது கண்டிப்பா பொங்கல் பண்டிகை தான். பொங்கல் பண்டிகை வந்து வாழ்க்கையில யாருமே மறக்க முடியாது. ஏன்னா நம்ம ஊருக்கு போயிடுவோம். என்னதான் நம்ம வந்து தொழிலுக்காக நம்ம வந்து சென்னைக்கோ அல்லது அதர் ஸ்டேட்க்கோ நீங்க போயிருந்தாலும் அந்த பொங்கல் அப்படின்னு வந்தால அந்த நாலு நாள் வந்து ஜெகஜோதியா இருக்கும். வீடு ஃபுல்லா சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். பட் அப்படிப்பட்ட பொங்கலை கொண்டாடக்கூடாது அப்படின்னா அதை சொல்றதுக்கு அவங்க யாரு? நான் அதுதான் கேட்பேன். நம்மளோட உரிமையை ஏன் நீங்க விட்டு கொடுக்குறீங்க? ஆல்ரெடி வந்து எல்லா விஷயத்தும் உணவு பழக்க வழக்கங்கள்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே நீங்க மாறியாச்சு. நீங்க தாய்மொழியும் பேசுறது இல்ல. ஆக மொத்தம் உங்களுடைய கலாச்சாரத்தையே நீங்க வந்து அழிச்சிட்டீங்க. நீங்க வந்து அந்த கலாச்சாரத்தை வந்து ரொம்ப குறைவா நினைச்சிட்டு மத்தவங்களுடைய கலாச்சாரத்துக்கு மாறிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்ப கடைசியில இது எது எங்க வந்து நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் பண்டிகைகள், தமிழுடைய பாரம்பரிய தமிழுடைய பாரம்பரியத்தை வந்து நீங்க அப்படியே வந்து அழிக்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இது நிஜமாலே ஒவ்வொரு தமிழ்னா பிறந்த அனைவருமே வந்து கொந்தளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஜல்லிக்கட்டு வந்து கிடையாது, தடை அப்படின்னு சொல்றது. ஏன்னா ஆஹ் நான் ஜல்லிக்கட்டு பார்த்திருக்கேன். ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பா இருக்கும். ஊர்ல எல்லாம் போயிட்டு யாரு ஜல்லிக்கட்டை அடக் அடக்குறாங்களோ, அந்த காளையை அடக்குறாங்களோ அவங்க வந்து ரொம்ப வீரமானவங்க அப்படின்னு நம்ம வந்து அவங்கள வந்து ரொம்ப அப்படியே பலசாலி அப்படிலாம் நம்ம வந்து போற்றி புகழ்வோம். ஏன்னா ஜல்லிக்கட்டு வந்து அந்த ஒரு காலை அப்படி போகும்போது அதை எப்படியாவது அடக்கி எல்லாருமே வந்து நம்ம வீரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காகவே இளைஞர்கள்லாம் வந்து அடக்குவாங்க. அது எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி தெரியுங்களா? அதை பார்க்கும் போதே வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கும். நம்மளுக்குள்ள வந்து ஒரு உள்ளுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வீர விளையாட்டு, அந்த விளையாட்டு தடை அப்படின்னு சொல்றீங்க. அதுவே வந்து இப்போ மாடர்ன் ஸ்போர்ட்ஸ் அப்படி எடுத்துக்கோங்களேன். ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன். நம்மளுடைய பாரம்பரியமான விளையாட்டு, நம்மளுடைய இந்திய விளையாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கொக்கோ, கபடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கபடியில நம்ம வந்து ஒலிம்பிக்ஸ் கேம் வரைக்கும் போனோம். அப்படி போனா அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்குமானா கிடையாது. இதே கிரிக்கெட்ல வந்து நாம ஸ்டாரா இருக்கோம் அப்படின்னா அவங்கள போற்றி புகழ்வோம். கிரிக்கெட் நம்மளுடைய ஸ்போர்ட்டே கிடையாதுங்களே, அது வந்து வெளிநாட்டுடைய ஸ்போர்ட் இல்லையா? அதையே நம்ம வளர்த்து விடுறோம். அதே நம்மளுடைய ஸ்போர்ட்டையே நம்ம வந்து வளர்த்து விட மாட்டோம், நம்ம வந்து அழிக்கிறோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு கபடியில ஸ்டாரா இருக்கிற ஒரு பொண்ணு இல்ல ஒரு பையன் உங்களுக்கு தெரியுங்களா? தெரியாது. இதுவே வந்து கிரிக்கெட்ல ஸ்டாரா இருக்கிற ஒரு பையன் தோனி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதுதான். சோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கலாச்சாரத்தை நம்ம வந்து வளர்த்து விடணும். ஆனா அதை நம்ம வளர்த்து விடாம நம்மளோட கலாச்சாரத்தை நாம தான் அழிச்சுக்கிட்டு இருக்கோம். மத்தவங்களுடைய கலாச்சாரத்துக்கு நம்ம மாறிட்டு வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வந்து நான் கடுமையா வந்து தடை தடை செஞ்சதுக்கு வந்து கண்டிப்பா நான் வந்து கடுமையான ஒரு விமர்சனம் தெரிவிப்பேன். ஏன்னா நாலு நாள் பொங்கலுங்க, அப்பதான் நாங்க சந்தோஷமா இருப்போம். எங்களுடைய வேலை எல்லாம் அவ்வளவு ஹெட்டிக்கா போயிட்டு இருக்கு. நாலு நாள் சந்தோஷமா என்ஜாய் பண்ணும்பொழுது ஒரு வீர விளையாட்டு பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா இருக்கும். மஞ்சு விரட்டு எல்லாம் பார்க்கும்போது கூடவே சேர்ந்து போகணும், அந்த அந்த விளையாட்டுல வந்து பங்கேற்கணும் அப்படின்ற ஒரு ஆசை நம்மளுக்குள்ள வரும். அப்படிப்பட்ட விளையாட்டுக்கெல்லாம் வந்து தடை இனிமே வந்து கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு யாருன்னு தான் நான் கேட்பேன். ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நடந்துச்சு மெரினா கடற்கரையில. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நிறைய பேர் கூடினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. அவ்வளவு தமிழர்கள் வந்து அங்க ஒன்று சேர்ந்திருக்காங்க. அப்ப தமிழர்களுக்குள்ள எவ்வளவு ஒற்றுமை இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா அதை எதிர்ப்பு தெரிவிச்சாதான் கண்டிப்பா வந்து தடை இல்லை அப்படின்னு எல்லாருமே வந்து தெரிவிப்பாங்க. சோ கண்டிப்பா இந்த ஜல்லிக்கட்டு தடைக்கு வந்து நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். உங்களால முடிஞ்ச எதிர்ப்பு நீங்களும் தெரிவிங்க. ஏன்னா தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய பண்பாடு நம்ம கண்டிப்பா அழிக்கக்கூடாது. ஒரு தமிழனா வந்து நம்ம கண்டிப்பா வளர்த்து விடணும், பெருமையா நினைக்கணும், மார்த்தட்டி சொல்லிக்கணும் நம்ம தமிழன்னு. ஆனா அதே வந்து நம்ம அப்படி பண்றது கிடையாது. சோ நம்மளுடைய கேரக்டர்ல இருந்து நம்மளுடைய குணாதிசயங்கள் அத்தனையுமே மாத்திக்கிட்டு நம்ம தமிழன் அப்படின்னு நம்ம பழைய காலத்துக்கு போகணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. நீங்களும் அதுக்கு உதவி செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. இன்னும் நிறைய உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா Tamizha Tamizhaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.